இதாக இருக்குது, இந்த அடிக்கணும். ஹலோ, ஓமாம் ஓமாம், கவுன்சிலர் Pichumani தான் கதைக்கிறேன், சொல்லுங்க. ஆ, நீங்கள் அந்த அவே என்ன அன்றைக்கு வந்தாங்க? ஓ, உங்களோட மகன் என்ன கொஞ்சம் வந்து நின்று ஒரு மரியாதை இல்லாமல் கதைக்கிறார் என்ன? ஆ, அவர் ஒரு படித்த படியன் பார்த்தா அன்றைக்கு அவசரப்பட்டு இந்த வேலையில செய்கிறார். பிறகு இங்கே வந்தால் ஒரு மரியாதை இல்லாமல் கதைக்கிறார். வீடுகள்லையும் ஆட்களை கொஞ்சம் கவனிக்க வேணும். நீங்கள் வீடுகள்லாம் கூட பாட்டுகளில் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படித்தான் நடக்கும். ஆ, மற்ற அவர் வந்து எல்லா செஷனுக்கும் ஒழுங்காக வர சொல்லி இங்கே ஆள் ஒழுங்காக வர்றதில்லை, நான் சொல்கிற எக்ஸசைஸ்களே ஒழுங்காக செய்யுதில்லை. அப்போ என்ன எல்லாம் மாறும். அவர் கொஞ்சம் மென்டலி அப்செட்டாக தான் இருக்கிறார். ஆ, இல்லை இதுவரைக்கெல்லாம் சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தானுங்க மாறுமுங்க. நீங்கள் செயின் வச்சு தா செயின் வச்சு தான்னா நான் என்னென்னு வச்சு தரது? நான் செயின் வச்சு தர இப்போ அவன் போய் அங்கே அவனுக்கு யாருக்கும் அடிச்சு மண்டையை உடைக்க அப்புறம் எனக்கு நீங்கள் செயின் வச்சு கொடுத்துறீங்கன்னா எனக்கு தான் பிரச்சனை. சரி, அதான் அவரை வர சொல்லுங்க. ஒழுங்கா செஷனுக்கு வந்தால் செயின் வைப்பேன், இல்லை வை வைக்க மாட்டேன். எனக்கு வேற கிளைண்ட் ஒன்று ஒரு ஆள் வரப்போறார், வேற கிளைண்ட் ஒரு ஆள் வரப்போறார். நான் எனக்கு அவரை பார்க்கறதுக்கு தான் நான் அவருக்கு டைம் கொடுத்தேன். நான் ரெண்டு மணிக்கு ஒன்றரை முக்காலுக்கு வர சொன்னது, வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்கள் அப்புறம் வா, அப்புறம் அவரே அனுப்புங்க, எனக்கு அதுதான் முக்கியம். சரி வையுங்க பார். சரி ஆர் டேய் ஆறா யார் ஒரு புதுசாக நினைக்கிறேன். ஏய், நீ என்ன செய்கிற இங்க? ஆ, அடே
ஓ,
ஆர் நீ முதல் என்ன செய்கிற இங்க? முதல் இங்க என்னத்துக்கு வந்த நீ முதல்?
உங்களோட மீட் பண்ண சொன்ன, சந்திக்க சொன்ன.
ஓ, யார் சந்திக்க சொன்ன? நீயா அந்த கிளைண்ட் இப்ப வர்றேன்னு சொல்லி சொன்ன கிளைண்ட் நீயா?
ஓ, என்ன கிளைண்டோ என்ன வரையா சந்திக்க.
உன்னை எத்தனை மணிக்குடாப்பா வர சொன்னோம்? எத்தனை மணிக்கு வர சொன்னது நான்? ஆ, எத்தனை மணிக்கு வர சொன்னது? இஞ்சி வா முதல், பந்தை கொண்டு வா, இஞ்சி முதல் பந்தை கொண்டு வா, பந்தை கொண்டு வா, இஞ்சி முதல் பந்தை தாம அந்த தர்றையில இங்கே கொண்டு வா.
இது அங்கே தந்தவே
இங்கே நான் தான் இது. இஞ்சி வா. உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னான் முதல்? எத்தனை மணிக்கு வர சொன்னான்?
இந்த இந்த சந்திக்க சொன்னது
இந்த ஆ சரி, நீ இப்போ இந்த என்னன்னு சைன் மாய் கொண்டு போவா அப்ப முதல் நான் கேட்குறேன். தம்பி அதை வையுங்கோ, கிளவைங்கோ. உங்களோட பேரை சொல்லுங்க.
முயலோ இது?
முயல் இல்லை, அது ஆமை. ஆமை கொண்டு வந்து பிடிச்சி வச்சுக்கிட, கலர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட. உங்களோட பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க. உங்களோட பேர்?
Akkutty.
Akkuttiya உங்களோட பேர்?
Akkutty முதலாவது இந்த டேட்டை போடுவோம்,
எனக்கு நீங்கள் அந்த ஏதோ உங்களோட செயின் வேணுமா, அந்த செயினை வச்சு தந்தீங்கன்னா நான் போயிடுவேன்.
இருபத்தி நாலு. ஓ
இந்தாங்க ஐம்பது ரூபா.
சைன் வச்சு நான்
வாரம் மாறி வந்து
என்ன இது என்ன இது?
அது படம் பார்த்த டிக்கெட் காசை வச்சு ஒன்று செயினை வச்சு தாங்க, நான் படிக்கிறோம்.
ஓ இது என்ன இது? இது என்ன இது?
வேறோட
இது என்ன இதுக்கு லஞ்சம் எங்களுக்கு?
இல்லை, செயினை வச்சு தந்தீங்கன்னா போகலாம்.
அப்ப
உண்டு
அப்ப நான் உண்டு ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் படிச்சு இங்க வந்து இதுல இருக்கிறேன். முதல்லாம் பழகிட்டு ஆக்களுக்கு.
இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ உனக்கு பிரச்சனை இல்லை, இதை வாங்கி போட்டு நான் வச்சா எனக்கு இல்லை பிரச்சனை.
என்ன அவையில் என்ன ஓ
இது இந்த வித புள்ளகவை அந்த மாதிரி விளையாட்டு இல்லை. இது வந்து ஒவ்வொரு செஷனுக்கும் நீங்கள் இங்க வர வேண்டி இருக்கும். விளங்குதானே?
எனக்கு இந்த விளங்கா சொல்லணும்னு சொல்லாங்க. நான் நான் படிக்கல பெருசா.
ஆ சரி, நீங்க படிக்காட்டி பரவாயில்ல. உங்களோட பேர் சரி, உங்களோட வயசு எத்தனை? வயது எத்தனை உங்களுக்கு?
வயசு இப்ப முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு வயது ஆயிட்டு. சரி, இப்போ உங்களை வந்து எனக்கு அனுப்பி இருக்கணும். ஏனென்றால் நீங்கள் வந்து ஊருக்குள்ள பல திருவிழா விளையாட்டுகள் காட்டுறீங்களா?
சரி, அங்க ஊர்ல எத்தனை பேர் எவ்வளவு குழப்பம் செய்யறாங்க, நான் ஒன்றும் செய்யல.
எனக்கு எல்லாம் கோல் பண்ணி தான் சொன்னவ. என்ன ஒன்றும் செய்யல.
என்ன ஒரு மூன்று கல்யாணம் கட்டிக்கிறாங்க இப்ப.
மூன்று கல்யாணம் கட்டினா இப்போ உங்களுக்கு பிரச்சனை. அதான் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல, அது இப்ப அந்த கேஸ் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு. இப்ப அந்த அது ஒரு சண்டை கேஸ் உண்டு.
அதான் அதை சொல்லு. இப்ப கடைசியா வந்த கே உன்னை இங்கே என்னத்துக்கு அனுப்பினவர்?
உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன் தானே கோல் அடிச்சோ
அதான்டா. அப்ப நீ ஏன்டா மாமனாட்ட காதை போய் கடிச்ச நீ என்னத்துக்கு கடிச்ச நீ?
காதை அவர் பின்ன விஷர் கதா காதை கடிக்கா பின்ன முதல் மூக்க கடிக்க பார்த்தனா அது சருகி போச்சு.
ஆ
இல்லாட்டி மூக்க பிடிச்சு அப்படியே பிடிச்சி கடிச்சிருப்பேன், தப்பி விட்டார். அன்றைக்கு வளம் என்ன இப்படி தூக்கி கடிச்சு விட முடிச்சு.
ஆ
அப்படி இப்படிதான் கடி விழுந்து.
ஊர்ல இருக்கிற விசார் கேஸ் எல்லாம் இங்க எனக்கு வருது முழுக்க. தம்பி இஞ்சி வா,
ஓ
இது உண்ட கேஸ் புதுசா எடுத்து கிடக்கு சரியா? நான் சைன் வச்சு தந்தா தான் அந்த போலீஸ் கேஸ் பட்டு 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 அதான் நானே பைக் கேஸ் உனக்கு அங்க வெட்டணும்னு சொல்லி சொன்னா நான் வந்து உனக்கு வந்து மென்டலியான ஒரு பிரச்சனை உனக்கு இல்லை, நீ சாதாரண ஆக்கள் மாதிரி கியூரா தான் இருக்கிறான்னு சொல்லி நான் ஆ அங்க நீ போகக்கூடாது.
இல்ல, உங்களோட சைன் இதை வச்சு தந்தா சரியா? கேஸ் வேண்டாம் எனக்கு. ஓ எனக்கு சரி, நான் இப்ப பொட்டிங்கன்னா அவன மேசன் வேலையை போயிடுவேன்.
நீ அங்க போய்த்தான் போன முறை அங்க உண்ட முதலாளிக்கு மட்டக்கம்பால் எடுத்து வெளுத்திருக்கிற.
அவர் புல புல தானே, அவர் புல.
அவர் பிள்ளைதான் இல்லை இல்லை
அப்ப எனக்கு வந்து டக்குன்னு கோபம் வந்துடும்.
அப்படி வரக்கூடாது. அதுக்குத்தான் உன்னை இப்ப இங்க அனுப்பி கிடக்கு. விளங்குதோ? நான் சொல்ற வேலையில செய்தி என்று சொல்லி சொன்னா உனக்கு வந்து இனிமேல் கோபம் வராது. மற்றது கோபம் என்றது ஒரு பொல்லாத சாமான்.
ம்
விளங்குதோ? அதால நிறைய பிரச்சனைகள் வருது.
சரி, நான் கேட்கிறேன், எனக்கு சைன் வச்சான்.
உன்ற முப்பத்தேழு வயசுல நீ ஒரு ஆள் வந்து எங்களோட இடத்துக்கு வாராண்டா என்ன அர்த்தம்? ஆ மூன்று கல்யாணம் முறை கட்டி இருக்கிற, சும்மா புரியக்கூடாது.
ஓ
மூன்று கல்யாணம் முறை கட்டி இருக்கிற. முதலாவது கல்யாணம் எப்ப எப்ப கட்டி நீ?
முதலாவது சீ வயது வர அந்த சீசன் வந்து அந்த அந்த முதல் படம் சீசன்.
சரியா மறந்து போன. ம் என்ன சீசனுக்கா கட்டினி? அந்த காலத்து வேலை எத்தனையாம் ஆண்டு கட்டினி?
ஆமா, எனக்கு வயது எனக்கு வயது அப்ப நான் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் நிப்பாட்டின ஐயோட கட்டினேன்.
சரியா? அப்ப சின்ன வயசுலயே கட்டினி.
ஓ ஓ இப்போ ஓயில் போய் கொண்டிருக்கேக்க எனக்கு பிடிக்கல.
ம்
பள்ளிக்கூட வாத்தி இந்த மோட்டர் சைக்கிளுக்குள்ள சீனியும் மண்ணு மல்லி போட்டேன்.
அது அது அதே இந்த
அவன் எனக்கு பைதாயிரம் சேதம் சொல்லி தரான். அது எனக்கு சரி வருமோ? அதெல்லாம் நான் சரி வரும். நான் விட்டுட்டு வந்துட்டேன். நீ இதை போட்டு ஓடி வந்து.
சரி, நீ சின்ன வயசுல கல்யாணம் கட்டி உ- உனக்கு உ- குழந்தை எத்தனை வயதுல வந்தது?
குழந்தை அடுத்த வருஷமே கு- கு- ஆ, முதலாவதுக்கு ரெண்டு புள்ளி.
அப்பவே நீ ஒரு குழந்தை தானே. நீ ஏன் ஒரு குழந்தை, உனக்கு என்னத்துக்கு குழந்தை? சின்ன வயசுலயே ஏன் கல்யாணம் கட்டுறீங்க? ஆ, அதாலதான் நிறைய பிரச்சனை வந்து நீ அதுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருக்குற. ரெண்டாவது கல்யாணம் கட்டி நீ டிவோர்ஸ் எடுக்காம இப்ப மூன்றாவது கட்டி இருக்கிற.
அது முதலாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டேன்.
ஆ.
அவ- அவன் கதை புள்ள ரெண்டு புள்ளைய பெத்து போட்டும் திமிர்க்கா வச்சா நான் விடுவனும்.
அப்ப உண்ட கதை சரி.
அது அது மேசம் வேலை போன இடத்துல கட்டினது.
ஆ. மேசம் பேர் என்ன பேர் அவாக்கு? என்ன பேர்?
அவாக்கு நல்ல பேர் தான். பேரை விடுங்க, பேர் நான் டிவோர்ஸ் வாங்கிட்டேன்லோ. ரெண்டாவது வந்து கட்டினான்.
சரி, ரெண்டாவதுக்கு என்ன பேர்?
ரெண்டாவதுக்கு வந்து அழகு ராணி ஓ,
பேர். ஐயோ கடவுளே.
முதலாவது சௌந்தர்யா.
சௌந்தர்யா.
ஓ,
பேரெண்டாலும் ஞாபகம் இருக்கு. எந்த இடங்கள்னு தெரியுமோ?
நாங்கள் உங்க எல்லா மாவட்டத்திலேயும் அது மற்ற மாவட்டம் இது.
ம். சரி, இப்ப உந்த கேஸ் அதில் விடுவோம்.
ரெண்டாவதுக்கு படிக்காசு கட்டுறேன் இப்ப. அதுக்கு தான் நான் உழைக்க போகணும். மேசம் மேலே போனது இல்லாட்டி அந்த கேஸ் வெட்ட மாட்டாங்களா? அது ஒரு பக்கம்.
சரியராப்பா, நீ இப்ப எல்லாம் கட்டி நிக்கிறான்னு சரி.
ஓ.
இப்ப உன்ன கொண்டே கொஞ்ச நாளுக்குள்ள உங்கள் உள்ளுக்க கொண்டே ஜெயிலுக்குள்ள போட்டு வச்சிருந்தாங்க.
ஓ.
ஆ, வெளியில யார் பாடுபட்டது? உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் தானே பாடுபட்டது. ஆ, முதல் ரெண்டாவது மனுஷி இருக்க அந்த மனுஷி பாவமடாப்பா உனக்கு சமைச்சு கொண்டு அங்க வந்து உன்னை ஜெயில பாக்குறதுக்கு இந்த பஸ்.
இல்ல, ரெண்டாம் மனுஷனை பற்றி கேட்க கூடாது. ஏன்னா ரெண்டாம் மனுஷனை பற்றி காய்ச்சா நான் போயிடுவேன். எனக்கு சைன வச்சாங்க. ரெண்டாம் மனுஷி கதை நான் பந்ததாங்க. ரெண்டாம் மனுஷி வந்து அவன் அவ என்ன என்ன எனக்கு கேட்காம டிக்டாக்ல இது போடுறோம் அது போடுறோம் கண்ட கண்ட ஆக்களோட ஆடிக்கொண்டு தெரியும்.
சரி சரி, இரு, இரு, இரு,
அதெல்லாம் என்ன சரி வரா.
சரி.
அவன் நான் இல்லாம அவனுக்கு சந்தோஷம். சோடியாண்ட ஆடி வீடியோ போடுறான்.
ஆ,
எனக்கு கூதுகளுக்கும் ஒண்ணும் தெரியா போனவளுக்கு அவ ஆடி காத்து மேல கித்து மேல வந்து புது பாட்டுகள் எல்லாம் போட்டு அது ஆட்டம்.
அவ ஆ, அப்ப
ஓ, அவக்கு இப்ப நான் படிக்காது கட்டுறேன். நானே படிக்காது அவ சாப்பிட்றக்கே நான் படிக்காது கட்டவன்.
நீ அப்ப டிவோர்ஸ் எடுக்காம அப்ப நீ போய் வேற ஒன்றை கட்டுவ. அப்ப அந்த பிள்ளை என்னடா செய்யறது? பாவம் இல்லடா அந்த பிள்ளை. ஏன் அந்த பிள்ளை பாவம் இல்லை? அந்த பிள்ளையே முதல்ல அப்ப நாசமாக்கி நீ இப்ப இப்ப மூன்றாவது மனுஷிக்கு இப்ப வந்து நிக்கிற. அதுக்கு மாமனாட்ட காதை கடிச்சு போட்டு வந்து நிக்கிற.
அது மாமனார் ஒவ்வொரு நாள் விடிய காலம் எடுத்து வேலைக்கு போ வேலைக்கு போ மனுஷியே சொல்லாமல் இருக்க இவர் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு எந்த நாள் அதோட நொட்டு நொடுக்கு சொல்றது. அது கூட இது கூட அது ஷர்ட்டை போடாத அதை செய்யாத வீட்டுக்கு அவர் சொல்றாரு நான் கேட்க வேணுமா?
அதான் நீ நீ ஒரு ஆளுன்னு சொல்லி உன்னை அந்த பிள்ளைய கட்டி தந்த நீ வேலை போத்தானடா, அது உங்க கடமை.
நான் விரும்பின நேரம் போவேன்.
ஆ, உனக்கு அப்படி விரும்பின வேலை அரைஞ்சு வேலைக்காரர் இருக்கிறாங்க.
நான் போவேன், இல்லாட்டி இடையில விட்டுட்டு வருவேன்.
ஆ, சரி, நீ இப்ப போன கிழமை கட்டு கள்ளு கொட்டிலுக்கு போய் படுத்திருந்த நீ வீட்டை போய் இல்லையா? நாலு நாளா வீட்டை போய் இல்லையா? கள்ளு கொட்டிலுக்கா உருண்டு உருண்டுன்னு உருண்டு தள்ளி இருக்கிறாரு. என்னது உருண்டனி? ஆ, அப்பப்ப கொண்டு வந்து குடிச்சு போட்டு வந்து மதவுக்க பாஞ்சு விழுகிறியா? சாக்கா மத விழுக்க கிடக்குறியா இரவுல?
அது கல்லுக்குள்ள ஏதோ கலக்குறான்.
அது கேட்டாப்பா நீ போற குடிக்க அங்க ஏன் போற? நீ கல்யாணம் கட்டிட்டா இல்ல, உன பிள்ளைகள் இருக்கல்ல, நீ ஏன் அடிபாடுகள் சண்டை எழுதுகளுக்கெல்லாம் போய் நாசமாகற சொல்றா நீ?
நான் என்ன செய்ய?
ஆ, என்ன செய்ய?
மூன்று மூண்டா அதுக்கு ரெண்டாளியா இருந்து அதுக்கு படிக்காது கேட்டோம். மேசன் பேரு உடம்பு அலுப்பு.
என்ன அலுப்புன்னா?
மூன்றாவது மனுஷி நான் எதுவும் இதா இல்லாட்டி அவள் எனக்கு ஒரு மிரிச்சு போடுவான்.
சரி நீ
மாமனாருக்கு பிடிக்காத நான் என்ன செய்யுது? அதான் காதை கடிச்சினான்.
சரி ஆ
அன்னைக்கு மனுஷன் காதும் கடிக்க வேண்டிய தப்பி விட்டான்.
சரியடா, அப்ப அழாத, இனி ஒரு பிரயோஜனம் இல்லை. இனியாவது திருந்து திருந்தி மனுஷர் மாதிரி நடக்கப்பார். சரியா விளங்குதா? எத்தனையோ பிரச்சனை, உந்த பிரச்சனையில கேட்க கேட்க எனக்கு மண்டை படிக்குதுடாப்பா. ஆ நான் இப்படி எத்தனை ஆயிரம் பேர்ட்ட பிரச்சனைகளை பார்த்து எத்தனையாயிரம் பேருக்கு சைன் வச்சு திருத்தி கொடுத்துருக்குறேன்.
எனக்கு இப்ப சைன் வச்சு தாங்க நான் போறேன்.
விளங்குதா? ஆனா உண்ட பிரச்சனையை நேற்று டெலிஃபோன்ல கேட்டதுல இருந்து ராத்திரி ஃபுல்லா நித்திர இல்லை எனக்கு. நீ மனுஷராடா, நீ மனுஷனா நீ?
உங்களுக்கு
ஆ எத்தனை ஆயிரம் பிரச்சனையை சுருட்டி கொண்டு வாராங்க. முதல் வந்து நான் சொல்றதை அமைதியா கேட்கணும் சரியோ? உனக்கு எல்லாருக்கும் பத்து செஷன் தான் போடுறேன் நான், உனக்கு மட்டும் நாற்பது செஷன் போட்டுக்கூடாது.
நாற்பதோ
ஓ அப்ப வேந்தன் நீ நாற்பதுலேயும் திருந்துறியா தெரியாது எனக்கு, அந்த நிலைமையில இருக்கிற நீ. முதலாவது நீ என்ன செய்யணும்? உனக்கு முதலாவது செஷன் வந்து அமைதி. சரியா? முதலாவது செஷன் இதே அமைதியா இருக்க வேணும், அதுதான் உனக்கு முதலாவது செஷன்.
அது அது மட்டும் வேண்டாம் எனக்கு அமைதியா என்னால இருக்க இயலாது.
இதை பாஸ் பண்ணினா தான் உனக்கு பிச்ச செஷன் போகும். சரியா? இப்ப நிமிந்திரு, அமைதியா இரு பாப்போம். ஒரு டென் டூ மினிட்ஸ் அமைதியா இரு பாப்போம். எழும்பி நிமிந்திரு, நிமிந்திருடாப்பா. அதான் நிமிந்திருக்கணும், அமைதியா இருக்கணும், நிமிந்திருக்கணும். நிமிந்திரு, நிமிந்திரு, அமைதியா இரு. லிசன் பண்ணு, லிசன் பண்ணு நான் கேட்கறத. சரியா? கதைக்கிறத கேட்கறதெல்லாம் லிசன் பண்ணு. மேல அமைதியா இருந்து பல யோசி. நீ நீ எங்க பிறந்த, நீ எப்படி வளர்ந்த, நீ ஆ உன்னை யார் வளர்த்தது விளங்குதா? உன்னை யார் படிப்பிச்சது?
படிப்பிக்கிற அப்படி கேட்க அவர் கணித வாத்தி கணித வாத்தி எனக்கு பச்சை பட்டையால் அடித்தவன்.
படிப்பி அமைதியடா, அமைதி. இது செஷனே அமைதி, கத்தக்கூடாது. அமைதியா இருந்துகள், அமைதியா இருக்கணுமா? இடைகளை திடீரென்று கத்தக்கூடாது, குழப்பக்கூடாது, பேசாம இருந்துகள். சரியா? சரி. இப்போ படிப்பிச்சு உனா படிப்பு வேற இல்லை, வெளிநாடு போக போகிறோன்னு குளறி கொண்டு திரிஞ்சு அதுவும் சரி வேற இல்லை. இன்னும் எத்தனையோ இடத்துல வேலைகளை கொண்டே விட்டு வேலைக்காரரோட குழப்படி, கண்டவன் நின்றவனோட போய் குடிக்கிறது, கேனுகளுக்கு படுத்து கிடக்கிறது, காணுகள் ஊட்டிகளுக்குள்ள எல்லாம் பிறல்றது, கல் குடிக்கிறது, வீட்டில் நடக்கிற சொத்தெல்லாம் கொண்டு போய் அழிக்கிறது.
சொத்தங்க கிடந்தது, சொத்தம் ஒண்ணுமே இல்லை.
அமைதியாடுறா, அமைதியாடுறா, கேள்றா. இந்த அழிச்செல்லாம் நாசமாக்கி போட்டு அப்புறம் வீட்டில் நடக்கிற சாமான் எல்லாத்தையும் கொண்டு போய் விற்று குடிச்சு, பத்தாக்குறைக்கு சின்ன பட்டியா பார்த்து இங்கே சின்ன வயசுல கல்யாணம் கட்டி அது குழந்தை குட்டிகளோட நடுத்தருவில் நின்று ஏன் நாசமாய் போயிருக்கிற? யோசிச்சு பார். நீ நீ
நான் மற்றவங்க செய்யறத விட அவ்வளவு பெரிய ஒண்ணும் செய்யல தானே. மூன்று கல்யாணம் அதுல இப்ப ஒன்று விட்டுட்டு ரெண்டாவது விட போறேன்.
ஆ சரி, அமைதியா இரு. இந்த போலை எடுத்து இப்படி இப்படி அமர்த்தணும். சரியா? இப்படி அமர்த்தி அமர்த்தி நான் இப்படி அமர்த்தணும். ஆ ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி மூச்சை எடுத்து விடு, மூச்சை எடுத்து விடு. ரெண்டு கையால இல்லை ஒற்றை கையால மெல்ல அமர்த்து. ஆ ஆறுதலா ஆறுதலா வாயால வெளியில விடணும். மூக்கால காத்து எடுத்து ஆ சிக் ஆறுதலா ஆறுதலா விடு, ஆறுதலா விடு. அமைதி அமைதி அமைதியா சிந்திச்சு பாரு, யோசி. நீ என்ன நீ என்ன பிழை செஞ்ச நீ? சரியா? இனிமேல் என்ன செய்யக்கூடாதுன்றதை யோசி, கவனமா யோசி, தலையடிக்காத யோசி, அமைதியா இரு.
யோசித்தாரு தலையடி.
யோசிச்சு போட்டு சொல்லணும் எனக்கு. நீ என்னென்ன பிழை விட்ட நீங்கன்றது சொல்லணும் எனக்கு. வடிவா யோசி, உருட்டி உருட்டி யோசி, மூச்சை வடிவா எடுத்து வெளியில விட்டு யோசி, கொட்டாய் விடாத. சாப்பிட்டு தானே வந்த நீ. வருதா ஞாபகம் வருதா?
நான் வருது, நான் கல்லு குடிக்கிற டைம்
வருது. இல்லை இல்லை, நான் முதல் இதை சொல்லி போட்டு போ. முதல் இந்த செஷனே முடிக்க இல்லை நீ.
எனக்கு. இது இந்த இதை ஒரு சைன் வச்சு தாங்க நான் போறேன்.
இன்றைக்கு இல்லை தம்பி, நீ எல்லா செஷனும் முடிச்சாதான் சைன் வைப்ப. நீ இதே முடிக்கிறா இல்லையா, அமைதியாவே இருக்கிறா இல்லையா? ஆ ரைட். அப்போ உனக்கு உனக்கு ஒரு கேம் ஒன்று விளையாடினா தான் சரி. சரியா? உங்க சிந்தனை வந்து ஒரு இடத்துல குவிக்கணும், விளங்குதா?
ம்
உனக்கு வந்து பல சிந்தனை வருது. கண்ட கண்ட இடங்களுக்கு போய் கண்டவனோடையும் திரிஞ்சு கண்ட கண்ட சிந்தனை வந்து தான் நீ எல்லாரோடும் கடிக்கிற, கண்ட காதை கடிக்கிற, குடிக்கிற, எல்லாம் செய்யற. சரியா? சிந்தனையை வந்து ஒரு நிலைப்படுத்தணும், ஒரு புள்ளியைத்தான் நீ பார்க்கணும். சரியா? அதுக்கு தான் இந்த கேம். இங்கே வா, வட்டமா ஒன்று கொட்டி கிடக்கு.
புது வேணாம், கணிதம் மாதிரி கிடக்கு, வேண்டாம் வேணாம்.
அவ இது கணிதம் இல்லையாடா. இங்கே பாரு, இந்த வட்டம் இருக்கல்லோ, இந்த வட்டத்துக்குள்ள ஒரு சிந்தனையை உருட்டி நீ வந்து நடுவில் எறியவும்.
ஆ
சரியா? உனக்கு இந்த அம்புகள் தருவோம். சரியோ? இந்த ஒரு அம்பு, இந்த உனக்கு நாலு அம்பு இருக்கு, விளங்குதா? இந்த நாலு அம்பையும் நீ என்ன செய்யணும்? ஒன்று ஒண்டா எறியவன், நடு புள்ளியில எறியவன். சரியா? அஞ்சாலவா, இந்த பக்கமாவா. சரியா? அமைதியா இரு. அமைதியா இருந்து உன்ற கவனம் வந்து நடு புள்ளியில இருக்கவன். எங்க இருக்கவன்?
அடுப்புள்ளி
நடு புள்ளியில இருக்கவன். ஆறுதலா பார்த்து ஆறுதலா புள்ளி வச்சு எறி. விளங்குதா? கவனமா. டேய், எங்க எங்க இந்த சேட்டுக்க போட்டு அங்க அங்க பாரு, முதல் அங்க பார். சரியாப்பா? ஆ very good. இப்போ இங்க வெளியில குத்தி கிடக்கு. சரியோ? வெளியில போய் கிடக்கு நேர நடுவுல. ஆ வெரி குட்.
எப்படி அறிஞ்சிரு
உள்ள வந்துட. இப்போ உள்ள வந்துடும். இன்னும் நடுவுல நடுவுல சிவப்புல காணா. ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ரெண்டு திருப்பி அறிவா. ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் இருக்கு. இந்த ப்ராக்டிஸ். ஓ வடியார் கோண மாறி. ஆ சரி, கீழே ஓட்டு. ம் சரி வரா. திருப்பி திருப்பி. நான் மஞ்சள்ல தான் உனக்கு பிழைக்குது. ஆ ரைட், வெரி குட்.
அப்படி
உள்ளவா, திருப்பி குத்து. சரி நல்லா இருக்கு, வந்துடு.
அப்படி நான் நடுவுக்கு அறிஞ்சபடியா எனக்கு நான் எனக்கு ஒரு இதுவும் இல்லை. சைனை வச்சுதான், சைனை வச்சுதான்.
இல்லை இல்லை இல்லை, இது ஒரு பகுதியடாப்பா. இருடா முதல், இரு இரு, கொஞ்சம் கீழே இரு முதல். உன்னோட மிச்சம் காய்க்கணும். இரு இருடாப்பா. மற்றது உண்ட மனுஷிக்கு முறுக்கா எடுத்து கதைக்க வேணும்.
இல்ல அவா கடிக்க வேணாம்.
ஏ
அவா கடிச்சா இப்ப பிரச்சனை அவா சொல்லிக்கிறேன். அவா கடிக்க வேணாம். மனுஷியோட காய்க்கிறதுக்கு நான் இப்ப ஒண்ணும் எனக்கு இது ஒண்ணும்
ரெண்டு பக்கமும் இருக்கிற நியாயத்தை நாங்க கேட்க வேணும்.
ஏன் நான் சொல்றேன் நியாயம்.
ஆ நீ இப்ப நீ கத்துற, நீ அவ குறைய குறை சொல்ற, அவருக்கு பத்துறாரு வேலைக்கு போக சொல்றான்னு சொல்ற. அப்ப அவன் பக்கத்துல என்ன நியாயம் இருக்குன்னு?
அவ புள்ள அவ அவன் கதை வச்சு புள்ள அவன் தகப்பனோட சேர்ந்து கூத்தாடினான். தகப்பனை சொல்ல கேட்கிறாவா, மனுஷனை சொல்ல கேட்க வேண்டியான்னு.
ம் அந்த உங்களோட மேனேஜருக்கு பாரு மெசேஜ் போட்டோன்னே இந்த அந்த பிள்ளை அடிக்குது. இந்த பாப்போம், இந்த வேறு இது கோல் வருது. ஹலோ, ஓ சத்தமா கதைங்கோ.
ஹலோ.
ஆ கேட்குது கேட்குது. ஓ என்னண்டா உங்களோட அந்த அவர் வந்து நிற்கிறார், உங்களோட ஹஸ்பண்ட் வந்து நிற்கிறார் இங்க.
நீ வயடி
ஆ சும்மா வந்து நிற்கிறாருங்கோ.
ஓமுங்கோ.
ஆ அவரோட வந்து நான் கதைச்சினான். அவர் வந்து இப்போ ஒரு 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 ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து கிடக்கு. ஒரு பந்து
அவருக்கு நீங்கள் என்ன எக்ஸசைஸ் செஞ்சு கொடுத்தாலும் அவர் தான் திருந்தாதுங்கோ.
ம்
எங்களுக்கு டிவோர்ஸ் தாங்கோ, எனக்கு படிக்காசும் வேண்டி தாங்கோ.
படிக்காசு நான் ஏற்கனவே ஒரு ஆளு கட்டுறேன், திருப்பி படிக்காசு வந்து கொண்டு இருக்கிறேன். நான்
அப்படியெல்லாம் இல்லைங்க. முதல்
உனக்கு வந்த
அவரோட கதைக்க எனக்கு விருப்பம் இல்லைங்கோ. அவரை கதைக்க வேணாம்னு சொல்லுங்கோ.
இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒழுங்கா வந்து ஒரு கோஆப்ரேட் பண்ண வேணும். நான் உங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நான் இடைக்கா வந்தது. விளங்குதா? இவருக்கு நான் வந்து சைன் வச்சு அனுப்பினா தான் உங்களோட அப்பா அந்த காதை கடிச்ச கேஸ்ல இருந்து இவர் வெளியில வரலாம்.
இவா இப்ப Kajan மூக்க கடிப்பேன் வந்து இப்ப
ஆ
இவர் வெளியில வரக்கூடாதுங்கோ. வந்தா எல்லாட்ட காது மூக்கையும் கடிச்சு கொண்டு திரிவார்.
இங்க
எனக்கு நீங்கள் என்ன செய்றீங்களோ தெரியா, எனக்கு டிவோர்ஸ வேண்டி தாங்கோ.
ம் சரி, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. இப்போ வந்து வேறு எப்படியும் வந்து நாங்கள் அப்படி எல்லாரையும் எல்லாம் பிரித்து வைக்கிறதுக்கு நாங்கள் இது ஒன்றும் ஸ்பெஷலாக நடத்த இல்லை. விளங்குதோ? நீங்கள் முதல் வந்து ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லி தந்து கொடுத்த கிடக்கு. இவர் அடுத்த செஷனுக்கு வரைக்கும் இது செய்வார். மற்றது வீட்டு ஒரு பந்தொன்று வாங்கி கொடுங்க, இவர் அமர்த்தி இவர் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு.
ஐயோ, இவர் எங்களை வீட்டையே வர தேவையில்லைங்கோ.
சரியா? ஆ என்ன
நீங்க வேணுமெண்டா கொஞ்ச நாளைக்கு இவரை வச்சு பாருங்கோ எப்படி செய்யறாரு.
சி நான் நான் என்ன இது என்ன ஹாஸ்டலா நடத்துறேன்? இவரை வச்சு இஞ்சி எங்களுக்கு சாப்பாட்டு போட்டு இவரை பார்க்கறதுக்கு இவரை அப்படியெல்லாம் பார்க்கலாதுங்கோ. நான் வந்து இவருக்கு சைன் வச்சு கொடுக்கணுமெண்டா இவருக்கு நாற்பது செஷனுக்கு இவர் வந்து போக வேணும்.
நீங்கள் சைனே வச்சு கொடுக்காங்கோ, நூறு ரூபான போகலாம், பிரச்சனை இல்லை.
கயக்காத கதைக்காத சொல்லிக்கிறேன். இல்ல இவ கயக்காத இடத்துல இவா இவா வந்தாண்டா மூக்க கடிப்பேன், காலை கடிப்பேன், இல்லாட்டி உங்களை காலை கடிப்பேன்.
இல்ல அவன் நான் இல்ல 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 நான் நான் போற நான் நான் அவரை கதைக்கிறேன் இல்லை இடைக்குல. நீ இது முதல் இல்ல இது முதல் இங்க இவர் சரியான குழப்படியா கிடக்குங்கோ.
அவர் அப்படித்தானுங்க, நான் அதானே சொன்னான்.
அதான் நீங்கள் இப்ப நீ
எப்படியாவது வட்டி விடுங்கோ எனக்கு. ஆனா எங்களுக்கு படிக்காசு வேணும். எந்த ரெண்டு பிள்ளைக்கும் எனக்கு படிக்காசு வேணும்.
சரி இந்த வட்டி கொத்திக்க இதுகள் எல்லாம் நாங்கள் செய்கிற இல்லைங்கோ. நாங்கள் எல்லாம் சேர்த்து வைக்கிற எல்லாம் பார்ப்போம். சரியோ? மற்றது நாங்கள் வந்து உங்களை முறுக்கா விசாரிக்க விட நீங்கள் எப்போ வருவீங்க இந்த செஷனுக்கு?
அவா விசாரிங்கோ, அவா விசாரிங்கோ, அவால முழுப்புட, அவா முழுப்புட.
நான் விசாரிப்பேன் நான் விசாரிப்பேன். அதான் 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 ஏனண்டா உங்களோட சைட்
பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியுதல்ல, பக்கத்துல இருக்கவே விசர் மாதிரி அது வருது.
இல்லை இல்லை உங்களோட பக்கத்துல என்ன நியாயம் இருக்குன்னதை நான் ஒருக்கா உங்களுக்கு நான் கதைக்கிறேன்டா பதத்தம் ஆயிடுறேன்.
இவா கொப்பட்ட அவாண்ட கதையை தகப்பன் கதை
அப்ப நான் ஒருக்கா உங்களோட பக்கத்துல இருக்கிற நியாயத்தை பார்க்கல வேணும். அப்ப வார செஷன் உங்களுக்கு போட்டு கிடக்கு. வார வியாழக்கிழமை நீங்கள் வாங்க இங்க. சரிதானே?
ஓ
ஆ சரி சரி ஓகே சந்திப்போமா?
டிவோர்ஸ பண்ணி தாங்கோ,
சிச்சி அதில் ஒன்றும் பெறாது. நீங்கள் ஒன்றும் பயப்படாமல் இருக்கும். நீங்கள் டிவைஸை கொடுக்காம திருப்பி நாலாவதாக கட்டி கொண்டு வந்து இங்கே எனக்கு அப்போ ம் ம்
பரவாயில்லைங்க. ஐயோ, நான் பாவம் இதை கட்டி நான் படுற பாட்டுக்கு நான் பேசாம இருந்திருக்கலாம் கல்யாணம் கட்டாம.
சரி சரி பண்ணுங்க. சரி வாங்க. அப்பா என்னடா இந்த மனுஷன் இப்படி கத்துது? நீ அவ்வளோ நாசமான வேலை செய்து வச்சிருக்கிற. அப்ப ஆ உங்களை மாதிரி யாக்களை ஒரே நாள்ல என்ன நாசப்படுத்தி விட்டீராப்பா.
சைன வச்சுட்டாங்க.
ஒரே நாள் சைன் வைக்கிற தம்பி இதுவால் வைக்கிறாப்பா. நீ அங்கே கோஆப்ரேஷன்ல கொண்டே காசை கொடுத்துட்டு உள்ளால வாங்குற மாதிரி எனக்கு வாங்க பாக்குற.
குளிச வாங்கணுமோ?
குளிசை ஒன்று முதலுக்கு போடுறே இல்லை.
இந்த சிலையை நான் கொண்டு போகலாம்.
இல்லை இல்லை, பேசாம இருப்பார். உன்னை ஆஸ்பத்திரி கழுவி தந்துடக்கு அங்கே தான் நீ ஒரு டே எடுக்க போகணும்.
ஏன்
நான் இனி அங்கே தான் நிற்பேன். இங்கே உன்னை கூட்டியற பயமாக கிடக்கு. இது நான் இங்கே எங்கட ஆஃபீஸ் வந்து இங்கே வச்சிருக்கேன், நீ ஏதாவது இங்கே எனக்கும் கடிச்சு போட அவளோட அப்படி மோசமாக கிடக்கு.
ஏன்னா செயின் வச்சு தராட்டி கடிப்பேன்.
நீ நீ அதுக்கு மேலே நீ எங்களோட மெயின் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே வா.
செயின் வச்சு தாங்கோ நீங்கள் எனக்கு எனக்கு செயின் வச்சு தாங்கோ.
சரி, நான் வச்சு தார் வச்சு தார்.
உதன ஒரு விளங்காவும் செயின் ஆகிடக்கு.
சரி, இதை கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே வந்துட வரணும் தொண்டு. நீ உனக்கு இனி செஷன் அங்கே தான்.
அங்கே நான் நான் பெறமாட்டேன்.
அப்ப
எனக்கு இப்போ செயின் வச்சாங்க நான் முடிச்சுட்டு அடுத்த அலுவல் போகணும்.
இல்லை தம்பி, நான் வந்து உங்களை மாதிரி ஆக்களை இங்கே எடுக்கிறேன் இல்லை. நான் அமைதியாக கூப்பிட்டு அமைதியாக நீ வரைக்கே பந்தறிஞ்சு விளையாடி கொண்டு பாரு. பாத்தியா, உண்ட கேஸை கேட்டோடனே நான் பயப்பட்டேன். நான் உன்னை இங்கே கூப்பிடுறது.
அது வரையக்க அந்த படியல் எனக்கு மண்டையில எறிஞ்சு விட்டா பறிச்சு போனது.
ஆ ஆ ஆ நீ வந்து இதை கொண்டு போய் ஏன்னா மெயின் மெயின் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே வா.
அப்படி
உனக்கு இந்த செஷன் முடியாது இப்போதைக்கு. உனக்கு சைனே நான் வச்சு தர மாட்டேன். விளங்கா? இது அப்படி இந்த சைன் வச்சு இயலாது, சைன் வைக்கலாடாப்பா.
செயின் வச்சு தாங்கோ, செயின் வச்சு தாங்கோ, செயின் வச்சு தாங்கோ,
இப்போ உன்னால நான் கவுன்சிலிங்குக்கு போக வேண்டி வர போகுது.
செயின்
விளங்குதோ? அப்போ நான் எனக்கு அப்படி போக விருப்பம் இல்லை. நான் அதுக்கு இதாண்ட இல்லை, என்ன மாற்றி போடாது. ஆ போ,
செயின் வச்சு தாங்கோ,
போட்டு வா. அப்புறம் போ, அப்புறம் நான் காடிப்பேன் உனக்கு. எனக்கு விஷயம் வந்தால் நான் கடிச்சு போடுவேன். போட்டு வா, அப்புறம் போட்டு வா, நீ போட்டு வா.
செயின் வச்சு தாங்க.
அது சைனெல்லாம் வைக்கலாம், போயிட்டு வா.
இது என்ன ஒண்ணும் முழங்காம கிடக்கு.
அது நீ ஹாஸ்பிட்டலுக்கு வா, அங்கே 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 வச்சு அங்கே வச்சு பார்ப்பேன் நாங்கள்.
அங்க நிக்கிற செக்யூரிட்டியை நான் கண்டு காட்டக்கூடாது.
அதெல்லாம் பரவாயில்ல. நீ அங்கே ஒரு ஒரு தடவை கடிபட வேணா அங்கே வா, நீ அங்கே வா போ. நான் இதெல்லாம் உங்களுக்கு பூட்டி போட்டு நான் போக போகிறேன். சப்பா, உங்களை மாதிரியா நாக்களை வச்சு இங்கே ஒன்றும் நடத்த இயலாது இது. நீ அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வா, அங்கே வச்சு எல்லாம் மிச்சம் இருக்கு உனக்கு. போட்டு வா.
அங்க நேசாக்கெல்லாம் வடிவானாக்கள் இருப்பினும்.
அங்கெல்லாம் திறமான ஆட்கள் இருக்கிற, நீ அங்கே வா, உன்னை அங்கே வச்சு பார்ப்போம். சரியா?
சரி, என்ன ஒரு அஞ்சு நாள்
ஆ ஆ மற்ற நான் ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டேன்.
ஓ ஓ
உனா சின்ன வயசுல நீ எங்கேயாவது தவறி விழுந்த, நீ பிரடியல் மண்டையில் எங்கேயாவது அடிபட்டதோ?
இல்ல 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 அந்த நேர்ஸ் மாதிரி ஃபோன் நம்பர் இருந்தா தருவீங்களா?
இல்லை தான். சரி போட்டு வா. ஆ ஆ போ போ வாங்க போ போ தருவினம். நாங்கள் போலீஸில் சொல்லி விட்றோம், நாங்கள் தருவினோமா.
நான் எவ்வளோ கரட்டி போட்டு நாலாவது கட்டலாமே.
ம் போ, உள்ள போ போ போ. என்ன மாதிரி கேஸ் எல்லாம் வர்றீங்க? ஆ சின்ன வயசுல கல்யாணம் செய்து அதுகளை நாசமாக்குறீங்க. நீங்களே ஒரு குழந்தையா இருக்கீங்க, உங்களுக்கு என்னத்துக்கடா குழந்தை? ஆ பத்தா போச்சு பருவம்.
இங்க அங்க கன பொம்பளை நேசு இருக்கணும்.
ஆ இங்கே நீ முதல் நட, முதல் நடகதியா நட.
என்ன ஒரு அஞ்சு நாள் வச்சிருங்க அங்க.
அங்கே ஒன்று வச்சிருக்கிறோம். நாற்பது செஷன் முடியும் மட்டும் நீ அங்கதான் இருக்கணும்.
நாற்பது வேணா ஒரு பத்துலயே வாவோட டைவர்ஸ் ஆக்கி போடு.
நீ கணக்க காய்ச்சா என்ன நடக்குன்னு சொல்லாம சங்கிலி எடுத்தான் கட்டி வைப்பாங்க. போ நட போ. வாரியல் எனக்கண்டு இங்கே என்னடாப்பா மனுஷராடாப்பா நீங்கள்? அந்த மாமனார் ஒரு நல்ல விஷயம் தான்டாப்பா உனக்கு சொன்னது, வேலைக்கு போன்னு சொன்னது, அது ஒரு குற்றமோ? நீ அந்த ஆண்ட காதை போய் கடிச்சு வச்சிருக்கிற காதை. உன்னால நான் கவுன்சிலிங்குக்கு போக வேண்டி வர போதுடாப்பா. ஆ ஒரு கவுன்சிலரே கவுன்சிலிங்க்கு அனுப்புற ஆள் ஆக்கலடாப்பா நீங்க. என்னடா கேவலம் கட்டு போய் நிக்கிறீர்கள்? சமுதாயத்துல இவ்வளவு பிரச்சனையோட இருக்கு, ஒட்டுதனுக்கே இவ்வளவு பிரச்சனைண்டா இப்ப மொத்த பேரும் சேர்ந்து இவ்வளவு பிரச்சனையோட இருப்பாங்க. முழு பைத்தியங்க. இதே மாதிரி பூட்டி போட்டான். அதால வந்து அந்த மற்ற பைத்தியம் அது பூட்டி போட்டது உள்ளுக்கு நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.